ஏறுமயில் ஏறி விளையாடு முகமொன்றே ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே. குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே. வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே. ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சல அமர்ந்த பெருமாளே ஆதி அருணாச்சல அமர்ந்த பெருமாளே ஆதி அருணாச்சல அமர்ந்த பெருமாளே.